சூர்யாவை அவமதித்த sivakarthikiyan நிகழ்ச்சியின் பாதியிலேயே வெளியேறிய suriya. இயக்குனர் பாலாவின் 25 வருட சினிமா கொண்டாட்ட நிகழ்ச்சி சமீபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி bala இயக்கத்தில் Arun Vijay நடிக்கும் Vanangaan படத்தின் ப்ரமோஷனாகவும் அமைந்த இந்த நிகழ்ச்சியில் suriya, sivakarthikiyan இருவருமே கலந்து கொண்டனர். சமீபத்தில் sivakarthikiyan நடிப்பில் வெளியான amaran படம் மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்து sivakarthikiyan அடுத்த ஸ்டெப்புக்கு சென்றுள்ளார். ஆனால் kanguva படத்தின் படுதோல்வியால் suriya மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறார். அந்த வகையில் ஒரு காலத்தில் சூர்யாவிடம் தொகுப்பாளராக பேட்டி எடுத்த sivakarthikiyan இன்று சினிமாவில் சூர்யாவை பின்னுக்கு தள்ளி மிகப்பெரிய உயரத்தை அடைந்துள்ள இந்த நிலையில் சூர்யாவும் sivakarthikiyan இருவரும் bala நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் இருவரும் இணைந்து இருந்த மாதிரியாகவோ நேர் எதிரே சந்தித்த மாதிரியாகவோ எந்த ஒரு புகைப்படமும் வெளியாகவில்லை. ஆனால் sivakarthikiyan அந்த நிகழ்ச்சியில் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது suriya கீழே இருந்து கைத்தட்டுவது போன்ற வீடியோ வெளியானது. ஆனால் மேடையில் தனக்கு எதிரே suriya அமர்ந்திருந்தாலும் sivakarthikiyan suriya குறித்து எதுவுமே பேசவில்லை. இந்த நிலையில் அதே நிகழ்வில் சூர்யாவுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் இடையில் நடந்த ஒரு சம்பவம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது அந்த நிகழ்வுக்கு suriya வருவதற்கு முன்பே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறார். என்னை 7:30க்குள் இங்கிருந்து அனுப்பிவிட வேண்டும், எனக்கு 9 மணிக்கு விமானம், அங்கிருந்து நான் கோவைக்கு செல்ல வேண்டும் என்று நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பே suriya கண்டிஷன் போட்டதை தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியில் முதல் ஆளாக சூர்யாவை பேச வைத்திருக்கிறார்கள். suriya பேசி முடித்து அந்த அரங்கத்தின் ஒரு கேட் வழியாக வெளியே செல்கிறார். ஆனால் மற்றொரு கேட் வழியாக suriya வெளியேறிய சில நிமிடங்களில் sivakarthikiyan என்ட்ரி கொடுக்கிறார். அந்த வகையில் sivakarthikiyan suriya அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறும் வரை காத்திருந்து suriya வெளியேறிய பின்பு அந்த நிகழ்ச்சிக்குள்ளே என்ட்ரி கொடுத்துள்ளார் என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சூர்யாவை திட்டமிட்டு sivakarthikiyan அவமதித்ததாகவும் கூறப்படும் நிலையில் ஏற்கனவே சிவகார்த்திகேயனுக்கும் suriya குடும்ப உறவினர் ஞானவேல் ராஜாவுக்கும் பிரச்சனை இருந்து வந்த நிலையில் தற்போது suriya வெளியேறிய பின்பு sivakarthikiyan என்ட்ரி கொடுத்ததாகவும், ஆனால் sivakarthikiyan பேசிக் கொண்டிருக்கும் பொழுது suriya கீழே அமர்ந்து கைத்தட்டுவது எல்லாம் எடிட் செய்த வீடியோ என்று தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் dinaseval.